ஜோதிடதீபம் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைய காணொளியில் திருமண பொருத்தம் காண்பதில் சுய ஜாதகத்தில் எந்த மாதிரியான விஷயங்களுக்கு நாம் முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதை பற்றிய ஒரு தெளிவான பதிவினை இன்றைய காணொளியில் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள இருக்கோம். திருமண பொருத்தம் என்பது இந்த நட்சத்திர பொருத்தங்களுக்கு மட்டும் நாம் அதிக முக்கியத்துவம் தந்துட்டு சுய ஜாதக வலிமை சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம எந்த விதமான ஒரு முக்கியத்துவம் தாராமல் இல்லற வாழ்வில் இணைவது என்பது மிகப்பெரிய அளவிலான பாதிப்பையும் திருமண வாழ்க்கையில் தோல்வியும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். பொதுவாக இந்த நட்சத்திர பொருத்தங்கள் என்பது ஒரு பொதுவான கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயமாக மட்டுமே இருக்கும். சுய ஜாதக வலிமை என்பது ஒருவருடைய இல்லற வாழ்க்கையின் வெற்றியை மிக சிறப்பாக நிலைநிறுத்துவதற்கு உதவி புரியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சுய ஜாதகங்களில் ஆண் என்றாலும் சரி பெண் என்றாலும் சரி குடும்பஸ்தானம் என்றழைக்கப்படக்கூடிய அந்த இரண்டாம் பாவகம் மிக மிக வலிமையாக இருப்பது சம்பந்தப்பட்ட இல்லற வாழ்வில் தம்பதியருடைய இல்லற வாழ்க்கையில் இந்த பொருளாதார ரீதியான வெற்றிகளை வெகு சிறப்பாக வழங்கும். அந்த பண வரவு, வருமானம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள், குடும்பத்தில் மன மகிழ்ச்சி, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த இரண்டாம் பாவக வலிமை நிலைநிறுத்தும். இந்த இரண்டாம் பாவகம் ஆண் அல்லது பெண் இருவருடைய சுயஜாதகத்திலும் மிக மிக வலிமை பெற்றிருப்பது அவசியமானது. இதற்கு அதிக முக்கியத்துவம் தர வேணும் அப்படிங்கிறதுல யதார்த்தமான உண்மை நிலை. ஏன்னா இரண்டு அப்படிங்கிறது நம்ம குடும்பத்தையும் குறிக்கும், வருமானத்தையும் குறிக்கும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அந்த வார்த்தைகள் பிரயோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இது வெளிப்படுத்தும். அப்போ இரண்டாம் பாவகத்துக்கு நாம் அதிமுக்கியம் தவறணும். இரண்டாவதாக களத்திரஸ்தானம் என்றழைக்கப்படக்கூடிய ஏழாம் பாவகத்துக்கு அதிமுக்கியத்துவம் தரணும். ஆண் பெண் இருபாலருடைய சுயஜாதகத்திலும் இந்த ஏழாம் பாவகம் மிக மிக வலிமையாக இருப்பது அவசியமானது. ஏன்னா இந்த பாவகம் வலிமை குன்றும் பொழுது சம்பந்தப்பட்ட தம்பதியர் தனித்திறமை நிறைந்த நபர்களாக இல்லாமல் ஒருத்தரை சார்ந்து ஒருத்தர் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்கும். ரெண்டாவது, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்குண்டான சந்தர்ப்பங்களை இது வெகுவாக குறைப்பதோட அந்த பற்றுதல் இல்லாமல் ஒரு சூழ்நிலை உருவாக்கி குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி என்ற ஒரு பற்றுதல் இல்லாத ஒரு விஷயத்தை இது வெளிப்படுத்திடும். இப்போ இருவருடைய சுய ஜாதகத்திலும் இந்த களத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஏழாம் பாவகம் வலிமையாக இருப்பது அவசியமானது. முதல்ல திருமண பொருத்தம் பார்க்குறோம் அப்படின்னா இந்த நட்சத்திர பொருத்தங்கிறது ரெண்டாவது பட்சம்தான். இந்த குடும்பஸ்தானம் மற்றும் களத்திரஸ்தானம் இந்த இரண்டு பாவகங்களுக்கு மிக மிக முக்கியத்துவம் தந்து அதனுடைய வலிமை நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். மூன்றாவதாக பூர்வ புண்ணியஸ்தானமாகப்பட்ட ஐந்தாம் வீடு. இந்த ஐந்தாம் பாவகம் என்பது எதிர்கால சந்ததியரை ரொம்ப சிறப்பாக நாம் சுவீகரிப்பதற்கான சந்தர்ப்பத்தை தரும். குறிப்பாக சொல்லணும்னா நல்ல ஒரு புத்திசாலித்தனமான அறிவு நிறைந்த ஆரோக்கியம் நிறைந்த நீண்ட ஆயுள் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை பெறுவதற்கு, ஆண் வாரிசை பெறுவதற்கு இந்த ஐந்தாம் பாவகம் தான் அடிப்படை ஆதாரமாக இருக்கும். அதே சமயம் சமயோஜித அறிவுத்திறன் இந்த விஷயத்தை இது வெளிப்படுத்தும். மேலும் கணவன் மனைவி ஒற்றுமை நிலையை ஊக்கப்படுத்தக்கூடிய தன்மை இதுதான். ஐந்தாம் பாவகம் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல வலிமையான ஒரு நிலைமையில் இருந்ததுன்னா நிச்சயமாக அந்த கணவன் மனைவி உறவு நிலை என்பது எந்த காலத்திலும் பிரிவற்ற ஒரு தன்மையை வெளிப்படுத்திடும். இக்காரணத்தை கொண்டு இந்த கணவன் மனைவி உறவு நிலையை ஐந்தாம் பாவகம் மிக சிறப்பாக மேம்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்து மாங்கல்ய ஸ்தானம் என்றழைக்கப்படக்கூடிய எட்டாம் பாவகம். ஆண் ஜாதகத்தில் ஆயுளை குறிக்கும், பெண் ஜாதகத்தில் மாங்கல்யம் என்பது கணவனுடைய ஆயுளையும் குறிக்கும், தன்னுடைய ஆயுளையும் குறிக்கும், மாங்கல்ய பாக்கியத்தின் தன்மையையும் இது வெளிப்படுத்தும். இப்போ ஆண் பெண் இருபாலருடைய ஜாதகத்திலும் இந்த எட்டாம் பாவகம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த எட்டுங்கிறது மாங்கல்ய ஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த எட்டாம் பாவகம் என்பது கணவன் மனைவி வழியிலிருந்தும் மனைவி கணவன் வழியிலிருந்தும் பெறக்கூடிய பொருளாதார ரீதியான வெற்றிகளை நிலைநிறுத்தும். ஒருவருடைய திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை பெறுகிறார்கள் என்றால் தனது வாழ்க்கை துணையின் ஜாதகத்தில் இந்த எட்டாம் பாவகம் மிக மிக வலிமையாக இருக்கும். திருமணத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை சில நண்பர்கள் பெறுவார்கள். இதற்கு காரணம் அந்த எதிர்பாலின அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் எட்டாம் பாவம் வலிமையாக இருக்கும். எட்டாம் பாவம் வலிமை இழக்கும் பொழுது திடீர் இழப்புகள், தேவையற்ற வீண் விரயங்கள், எதிர்பாராத இன்னல்கள் இதெல்லாமே இந்த எட்டாம் பாவ வழியிலிருந்து தான் நடைமுறைக்கு வரும். இப்போ இந்த ஆயுள் ஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய எட்டாம் பாவத்தோட தன்மையும் நாம் கருத்தில் கொள்வது மிக மிக முக்கியமானது. அடுத்து அயன சயனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பனிரெண்டாம் பாவகம் தாம்பத்திய இன்பத்தின் ஒரு விஷயத்தை மிக சிறப்பாக நுகரக்கூடிய தன்மையை வெளிப்படுத்தும். அதே சமயம் திருப்திகரமான மனநிலை, ஒரு சந்தோஷகரமான ஒரு திருப்திகரமான ஒரு மனநிலையும் ஒரு பொருளாதார ரீதியான மிகப்பெரிய தன்னிறைவையும் தருவது தான் இந்த பன்னிரெண்டாம் பாவகம். தாம்பத்திய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக மேலோங்கி நிற்பதற்கு அடிப்படை ஆதாரமாக இருப்பதே இந்த பன்னிரெண்டாம் பாவகம்தான். இதையும் நாம் கருத்தில் கொள்ளணும். அப்போ இந்த சுய ஜாதகத்தில் நட்சத்திர பொருத்தம் என்பது இரண்டாவது பட்சம். இந்த பாவகங்கள் இரண்டு, ஐந்து, ஏழு, எட்டு, பன்னிரெண்டு ஆகிய பாவகங்களுக்கு நாம் அதிமுக்கியத்துவம் தந்து அந்த சுய ஜாதகத்தை இல்லற வாழ்வில் இணைக்கும் பொழுது ஒரு வெற்றிகரமான ஒரு இல்லற வாழ்வாக அது அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடம்பில்லை. மேலும் ஏக காலத்தில் ஒரே திசை கூட நடக்கலாம், அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஆனால் சுய ஜாதகத்தில் அது வலிமை பெற்ற பாவக பலனை எடுத்து நடத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம கருத்தில் கொள்ளணும். இன்றைய காணொலியில் இந்த ஒரு உதாரண ஜாதகத்தை ஒன்று பார்க்கலாம். இந்த மாதிரியான வாழ்க்கை துணையை நாம் சுகரிக்கும் பொழுது நம்முடைய வாழ்வு என்பது நரகத்திற்கொப்பான பாதிப்புகளை தரும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த உதாரண ஜாதகத்தின் வழியில் நாம் புரிந்து கொள்ளலாம்.
பிறந்த குறிப்பு பத்து ஏழு ரெண்டாயிரம், மதியம் ஒரு மணி பதினாலு நிமிஷம், பிறந்த இடம் சேலம். இந்த ஜாதகியை திருமணம் செய்திருக்கக்கூடிய அன்பர் வந்து இப்பொழுது வந்து விவாகரத்து வரை இவர்களுடைய இல்லற வாழ்வு நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. இப்போ இந்த பெண்ணின் ஜாதகத்தில் நம்ம ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம ஏற்கனவே சொன்னது தான், ரெண்டு அஞ்சு ஏழு எட்டு பன்னிரெண்டு. இப்போ இந்த ஜாதகத்தில் இது சர லக்னம் சர ராசி, ராசி லக்னம் ரெண்டுமே ஒன்று, நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம், காலபுருஷனுக்கு ஏழாவது ராசியாகப்பட்ட துலாம் தான் ஜென்ம ராசியாகவும் அமைகிறது, ஜென்ம லக்னமாகவும் அமைகிறது. அப்போ இந்த ஜாதகத்தில் நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், இந்த இல்லற வாழ்வை குறிக்கக்கூடிய இரண்டு ஐந்து ஏழு எட்டு பன்னிரெண்டு இந்த பாவகங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தா, குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் வீடு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்போ அது வந்து பொருளாதார வசதி வாய்ப்புகளுக்கு எந்த குறையும் இருக்காது அப்படிங்கிறது நல்லா தெளிவாக தெரியுது. அந்த இரண்டாம் பாவகம் காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாவது ராசியாக வர்றது கவனிக்கத்தக்க ஒரு சிறப்பு விஷயம். அடுத்து களத்திரஸ்தானம் என்றழைக்கப்படக்கூடிய ஏழாம் வீடு, இது மிக மிக முக்கியமானது. இந்த ஏழாம் வீடு இது சரலக்னங்கிறதுனால பாதகஸ்தானத்தோட தொடர்பாகுது. ஏழுங்கிறது பதினொன்றாம் பாவத்தோட தொடர்பு அப்படிங்கும்போது பாதகஸ்தானம் என்றழைக்கப்படும். அடுத்து எட்டு பனிரெண்டு இந்த வீடுகளும் விரயஸ்தானமாகப்பட்ட பன்னிரெண்டாம் பாவத்தோட தொடர்பாகுது. அந்த பன்னிரெண்டாம் வீடு காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாவது ராசியாகப்பட்ட கன்னி ராசியில் வியாபிச்சு நிற்குது. கன்னிங்கிறது உபய ராசி. அப்போ ஒரு கொடுக்க வேண்டிய பலனை வந்து கொஞ்சம் கடுமையாகவே தரும். தர வேண்டிய பலன்களை நூறு சதவீதம் இன்னல்களாக பாதிக்கப்பட்டிருந்தால் பாதிக்கப்பட்ட பலனை தரும். அடுத்து ஐந்தாம் வீடும் பாதஸ்தானத்தோட தொடர்பாகி போச்சு. அப்போது இவங்களுடைய இந்த கணவன் மனைவி உறவு நிலையை நாம் நிலைநிறுத்திக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது சிறிதும் இல்லை. காரணம், இரண்டாம் பாவகத்தை தவிர்த்து மீதி இல்லற வாழ்வை குறிக்கக்கூடிய ஐந்து ஏழு எட்டு பன்னிரெண்டு ஆகிய வீடுகளில் ஐந்து ஏழு பாதஸ்தான் தடவை தொடர்பாகி போச்சு, எட்டு பன்னிரெண்டு விரயஸ்தானத்தோட தொடர்பாகிப்பட்டு நூறு சதவீதம் பாதிப்பை தருகிறது. அதே பாதஸ்தானத்தோடு தொடர்பாகக்கூடிய பலன்கள் இரநூறு சதவீதம் இன்னல்களை தரும். மேலும் நடைமுறையில் இருப்பது இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்து இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் சனி மகாதிசை ஏற்று நடத்தக்கூடிய பலன்கள் ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய வீடுகள் அனைத்துமே பாதகஸ்தானம் என்றழைக்கப்படக்கூடிய பதினொன்றாம் பாவத்தோட தொடர்பாகி கடுமையாக பாதிக்கப்பட்ட பலனை நடைமுறையில் இருக்கக்கூடிய சனி மகாதிசை சனி புத்தி ஏற்று நடத்துகிறது. சனி புத்திங்கிறது இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்து இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது. அப்போ இந்த காலம் என்பது இவர்களுக்கு ஒரு சோதனைக்குள்ளான காலமாக இருக்கிறது. இல்லற வாழ்வை பிரிவை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை தரக்கூடிய ஜாதகமாக இருக்கிறது.
இப்போ ஒரு வரனோ அல்லது வதுவோ நீங்கள் தேர்வு செய்யும் பொழுது அந்த ஜாதகத்தில் இரண்டு, ஐந்து, ஏழு, எட்டு, பன்னிரெண்டு இந்த பாவகங்களோட வலிமை நிலையை கருத்தில் கொள்ளாமல் நட்சத்திர பொருத்தம் பத்துக்கு பத்து பொருத்தம் இருந்தாலும் இல்லற வாழ்க்கை என்பது மிக மோசமான பிரிவினை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. அன்பர்கள், இது சார்ந்த ஒரு புரிதலோட சுயஜாதக வலிமை சார்ந்த ஒரு உணர்தலோட உங்களுடைய இல்லற வாழ்வை தேர்வு செய்யுங்கள். அது மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் எதிர்கால சந்ததியை சிறப்பாக வளர்ப்பதற்கான சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தும் என்ற ஒரு அற்புதமான விஷயத்தோட இன்றைய காணொலியை நிறைவு செய்கிறோம். வாழ்த்துக்கள்.